கடந்த வாரம் சமூக வலைத்தளம் முழுவதுமே ஒரு பேசு பொருளாக இருந்த விடயம் யாழ்ப்பாணத்தில் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்த ஒரு நிகழ்ச்சி தொடர்பானதுதான். அந்த நிகழ்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பெண்களுக்கு எப்படி சாரி கட்டலாம், எப்படி சாரி கட்டினா அவங்க அழகாக இருக்கலாம்னு சொல்லி ஒரு வகுப்பு ஒன்று ஏற்பாடாக இருந்தது. அதாவது இன்றைய தினம் தான் அந்த வகுப்பு ஏற்பாடாக இருந்தது. அப்போ இன்றைய தினம் நடைபெற இருந்த அந்த நிகழ்ச்சி தொடர்பான ஒரு பெரிய விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்கள் முழுவதுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய விமர்சனங்கள் என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணம் என்று நான் சொல்றது அந்த நிகழ்ச்சி யாழ்ப்பாணத்தில் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்ததால மட்டும்தான் யாழ்ப்பாணம் என்று சொல்றேன். ஆனால் இது ஒட்டுமொத்தமாகவே இலங்கையில் இருக்கிற தமிழ் பெண்கள் அதைத்தான் சுட்டுவதாக அமையும். அப்போ இந்த தமிழ் பெண்களுக்கு இவ்வளவு காலமும் சாரி கட்ட தெரியாமலா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஏதாவது இடங்களுக்கு போறதாக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய பண்பாடு கலாச்சாரங்கள், அதாவது சாரி கட்டி கொண்டு போறதான் பழமை. அப்படி இருக்கும்போது சாரி கட்ட தெரியாமலா அவ்வளவு காலமும் அவர்கள் இருந்திருப்பார்கள் என்ற ஒரு தோற்றப்பாட்டோடு இந்த கருத்து வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. இல்லாமல் முக்கியமான குற்றச்சாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஆண்மகன் சாரி கட்ட சொல்லிக் கொடுக்கும்போது பெரிய கலாச்சார சீரழிவு இதனூடாக உருவாக வாய்ப்பிருக்கிறதாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக ஊடக மையத்தில் கூட ஒரு அழகுக்கலை நிபுணர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதை விமர்சனம் செய்துதான் தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சி தேவையில்லை, அதை வந்து முற்றாக நாங்கள் எதிர்க்கிறோம் என்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் அந்த கருத்தை வந்து சொல்லியிருந்தார்கள். இந்த விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியில விரிவாக பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா, அந்த நிகழ்ச்சி ஏற்பாடாக இருந்த தினம் இன்றைக்கு தான். அப்போ இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி சரியான முறையில் நடைபெற்று முடிந்ததா, இல்லாட்டி நிறைய எதிர்ப்புக்கு மத்தியில் அந்த நிகழ்ச்சி நடைபெறாமல் போய்விட்டதான்னு சொல்லி பெரிய குழப்பங்கள் மக்களிடத்துல வருவது சகஜமான ஒன்றுதான். அப்போ இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி தொடர்பானதும் அந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வழங்க வந்த அந்த கலைஞர் தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த வீடியோல முற்றுமுழுதாக பார்க்க போறோம். முதல் தடவையாக என்னுடைய சேனலுக்கு வந்தார்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஓல் அப்படின்னு சொல்லி நீங்கள் செல் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால், இப்படி நான் பொதுவாக கதைக்கின்ற அனைத்து விடயங்களையும் நோட்டிஃபிகேஷன் ஊடாக நீங்கள் இலகுவான முறையில் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்கோ இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த காணொலியின் ஆரம்பத்திலேயே நான் இந்த விடயத்தை உங்களுக்கு வந்து சொல்லணும். என்னென்னு சொன்னால், இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து தான். நிகழ்ச்சி ஏற்பாடாக இருந்த தினம் இன்றைய தினம்தான் ஆகஸ்ட் 17. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பிரபல்யமான ஒரு இடத்துல தான் நிகழ்ச்சி ஏற்பாடாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்றதுக்காக இலங்கையில் இருக்கக்கூடிய நிறைய அழகுக்கலை நிபுணர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். அதற்கான முற்பதிவுகள் ஏற்கனவே செய்யப்பட்டிருந்தது. அவர்கள்லாம் இன்றைய தினம் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கலையை சொல்லிக் கொடுக்கறதுக்காக வருகிற அந்த நபர் யாருன்னு பார்த்தோம்னு சொன்னால், மலேசியாவை சேர்ந்த திவ்யன் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற ஒரு நிபுணர் ஆசிரியர்களால் தான் இன்றைய தினம் கலந்து கொண்டிருந்தார். இவர் தொடர்பாக நிறைய காணொலியை நாங்கள் பார்த்திருக்கிறோம். தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய நடிகைகளுக்கு சாரி எப்படி அழகான முறையில் கட்டி வைப்பது என்ற மாதிரியான காணொலியெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துருக்கிறோம், நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்ததையிட்டு உண்மையிலேயே ஒரு சந்தோஷம். என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்துக்கு இப்படியான கலைஞர்கள் எல்லாம் வருகை வந்து நிறைய தகவலை வந்து சொல்லிக் கொடுக்கறது உண்மையிலேயே யாழ்ப்பாண மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தான். இப்போ எல்லா இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆணும் பெண்ணும் சமன் தான். இப்போ ஒருவர் உயர்ந்தவர் ஒருவர் தாழ்ந்தவர் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஆணும் பெண்ணும் சரி நிகர் சமன். இப்படி இருக்கிற பட்சத்தில் ஆண் நபர் ஒருவர் வந்து பெண்ணுக்கு சாரி கட்ட சொல்லிக் கொடுக்கறது சரியில்லை அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இருக்கிறது. என்னென்னு சொன்னால், இப்போ இதுக்கு உதாரணமாக நான் இப்போ அண்மையில் கூட ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு காணொலி ஒன்று பார்த்துருந்தேன். நான் தம்பி ஒரு நல்ல அழகான முறையில் அதை வந்து சொல்லியிருந்தவர். அதுக்கு உதாரணமாக கூட ஒன்று சொல்லியிருந்தவர். அதை நான் இந்த காணொலியில் உங்களுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். ஒருவர் வந்து மகப்பேற்றுக்காக வைத்தியசாலை செல்லும் போது அங்கே பெண் மகப்பேற்று வைத்தியரும் இருப்பார், ஆண் மகப்பேற்று வைத்தியரும் இருப்பார். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த குறித்த பெண் ஆண் மகப்பேற்று வைத்தியர் எனக்கு வைத்தியம் பார்க்கக்கூடாது, மகப்பேற்று பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி கூறுவது கிடையாது. ஏன்னு சொன்னால் வைத்தியர் என்று சொல்லி வரும்போது அவர்கள் அனைவருமே கடவுளுக்கு நிகரானவர்களாகத்தான் பார்க்கப்படுகிறார்கள். இப்படி இருக்கும்போது அது வந்து வைத்தியம், இது வந்து கலை. கலை என்று சொல்லி வரும்போது கலையை வந்து நாங்கள் கலையாகத்தான் பார்க்க வேண்டும். அதில் வந்து காமம் சேர்க்கிறது கூடாது. இப்போ நீங்கள் காமத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது காமம் மாதிரி தான் தெரியும். அப்போ இங்கே ஆண் நபர் ஒருவர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து யாழ்ப்பாண பெண்களுக்கு சாரி கட்ட பழக்கிறது என்பது நீங்கள் காமம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காமம் மாதிரி தான் தெரியும். இது வந்து நீங்கள் கலையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுவுமே இல்லை. இங்கே நிறைய தகவல் வந்து சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் உலகத்திடம் வாய்ந்த ஒரு கலைஞர் ஒரு ஆள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அந்த கலையை வந்து சொல்லிக் கொடுக்குறார். அவ்வளோதான் விடயம். அதை வந்து நீங்கள் கேட்டுக்கொள்றதும் கேட்டுக்கொள்ளாததும் உங்களுடைய விருப்பம். அது மட்டும் இல்லாமல் அந்த கலைஞர் இங்கே வரும்போது நிறைய பேர் அவரை பார்க்கறதுக்காக, அந்த கலையை வந்து பார்த்து தெரிந்து கொள்றதுக்காக போகிறார்கள். யாருமே அங்கே வந்து கட்டாயப்படுத்தி அழைத்து கொண்டு செல்லவில்லை. அப்போ அங்கே போகின்ற அனைத்து நபர்களும் ஏதோ ஒரு விடயத்தை கற்றுக்கொள்றதுக்காக தான் போகிறார்கள். அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு தவறான கண்ணோட்டமாக பார்ப்பது உண்மையிலேயே ஒரு தவறு தான். அதே சமயத்தில் இப்போ நாங்கள் சமையலை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஆரம்ப காலங்களில் காலங்காலமாக பெண்கள்லாம் சமைக்க வேணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இப்போ அதெல்லாம் மாறி ஆண்களும் சரிநிகர் சமமாக அந்த கலையை கற்றிருக்கிறார்கள். அப்போ இதில் வந்து எந்த விதமான பாகுபாடும் இப்போ இல்லை தானே. இப்போ பொதுவாக ஏதாவது நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட அங்கே வந்து அதிகமாக ஆண்கள் நின்று சமைக்கக்கூடியதை இப்போ நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே ஓகே. இப்போ எந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் பொதுவாகவே பெண்களும் வந்து விட்டார்கள், ஆண்களும் இருக்கிறார்கள். அப்போ ஆணும் பெண்ணும் இப்போ சமமாக தான் பார்க்கப்படுது.
இப்போ அடுத்த முக்கியமான ஒரு விடயத்துக்குள்ள இருப்போம். இதுதான் ஒரு முக்கிய விமர்சனம். என்னென்னு சொன்னால், ஆணும் சரி பெண்ணும் சரி ஒரு பொதுவான நிகழ்ச்சியோ இல்லாட்டி இடங்களுக்கு போகும்போது கூட கலாச்சார ஆடையுடன் போகிறது வழமை. தமிழர்களுக்குரிய ஒரு வழமை கலாச்சார ஆடையுடன் போவதுதான். இப்போ பெண்களாக இருந்தால் உதாரணமாக இவர்கள் வந்து சாரி கட்டிக்கணும் போகிறதான் வழமை. அப்போ பொது நிகழ்ச்சிக்கும் இல்லாட்டி பொது இடங்களுக்கும் போகும்போது சாரி கட்டி கொண்டு போகிற பெண்களுக்கே சாரி கட்ட தெரியாதா? இதை வந்து வெளிநாட்டிலிருந்து அதுவும் ஒரு ஆண் மகன் வந்து தான் உங்களுக்கு பயிற்சிகளை சொல்லி கொடுத்து தான் நீங்கள் அதை வந்து கற்றுக்கொள்ள வேண்டுமா? ஏன் உங்களுக்கு தெரியாதா? காலங்காலமாக நீங்கள் சாரி கட்டி கொண்டு தான் இருக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு சாரி கட்ட தெரியாதான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பதிலாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால், உதாரணமாக உங்களோட வீட்டை ஒரு வைபவம் திருமணம் ஒன்று வச்சு கொள்ளுவோமே. அப்போ ஒரு மணப்பெண்ணுக்கு அந்த மணப்பெண்ணினுடைய தாயாரே சாரி கட்டி விடலாம் தானே. சரி, தாயார் சாரி கட்டி விடல, அந்த வீட்டில் அந்த குடும்பத்தில் வேற ஒரு பெண் ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, இப்போ அவங்க கூட சாரி கட்டி விடலாம் தானே. ஏன் அப்படி சாரி கட்டி விடுறேல? என்ன காரணம் யோசித்தீங்களா? யாராவது யோசித்தனீங்களா? என்னத்துக்காக மணப்பெண்ணுடைய தாயோ இல்லாட்டி வேறு இப்போ அண்ணி மேல இருப்பினா இல்லாட்டி தங்கச்சி மேல அக்கா மேல இருப்பினா தானே, அவங்க ஏன் சாரி கட்டி விடுறேல? இங்கே ஒரு அழகியல் கலை நிபுணர்களால் அழைக்கப்பட்டு அவர்கள் மூலமாகத்தான் சாரி கட்டி விடப்படுது, பேசியல் வேலையெல்லாம் செய்து விடப்படுது. இப்போ என்னத்துக்காக அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் சாரி கட்டி விடுறேல? அப்போ இங்கே தான் தேவையாக இருக்கிறது. நான் இப்போ சொல்ல போகிற விடயம் என்னென்னு சொன்னால், எல்லா பெண்களுக்கும் சாரி கட்ட தெரியும். ஆனால் நிபுணத்துவத்துடன் கூடிய நுணுக்கங்களை உள்ளடக்கியதாக முறையில் சாரி கட்ட அநேகமான பெண்களுக்கு தெரிவதில்லை. அப்போ இப்படியான விடயங்களை தெரிஞ்சு வைத்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நிபுணத்துவம்னு சொல்றது என்ன, நிறைய அனுபவங்களை தான் சொல்கிறேன். நிறைய பெண்களுக்கு சாரி கட்டி விடுறது, இது இப்படியான நிறைய இப்படியான சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி பொது இடங்கள்ல நிறைய தகவல்களை உள்ளடக்கியது படிக்கிறதாக இருந்தாலும் சரி, அனுபவம் ஊடாக கற்றுக்கொள்றதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் அதுக்குள்ளதான் உள்ளடங்குது. அப்போ நிபுணத்துவம்ன்றது என்ன, ஒரு தொழிலை தொடர்ந்து செய்வதனூடாக பெற்றுக்கொள்ளுகின்ற அனுபவங்கள். இப்படி செய்தால் நாங்கள் இலகுவான முறையில் செய்யலாம், இப்படி இல்லாட்டி இப்படி செய்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம்னு சொல்லி யோசிக்கிறது சிந்திக்கிறது எல்லாமே இந்த நிபுணத்துவத்துக்குள்ள அடங்குது. பொதுவாக எல்லாருக்கும் சாரி கட்ட தெரியும் தானே, ஆனால் அது வந்து நிபுணத்துவமான முறையில் சாரி கட்டுறதான் இங்கே ஒரு பெரிய குறைபாடாக இருக்குது. அப்போ அதை சொல்லிக் கொடுக்கறதுக்காக வெளிநாட்டிலிருந்து ஒருவர் வரும்போது அவர் நாங்கள் வரவேற்று அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி நாங்கள் அதை வந்து கற்றுக்கொள்ள பழகணும். இது ஆண் பெண் என்ற ஒரு பாகுபாடு பார்க்காமல் அவர் வந்து சொல்லி கொடுக்குறது ஒரு கலை. அந்த கலையை வந்து கலையாக மதிச்சு நாங்கள் அதை வந்து கற்றுக்கொள்ள வேணுமே ஒழிய, இந்த போட்டி பொறாமை காரணமாக அவர் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடாது, இவரால் வந்து உங்களுடைய கலை கலாச்சாரம் எல்லாமே பாதிக்கப்பட போதும் என்று சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒன்றாக தான் இருக்குது. இந்த அதிகமான விமர்சனங்களை செய்கிறார்களை பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய அழகுக்கலை நிபுணர்கள் ஒரு சில பேர் தான் இந்த அதிகமான விமர்சனங்களை செய்கிறதாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. உண்மையிலே இப்படி இந்த பெண்களுக்கு அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்த போது, இது வந்து சமூக சீர்கேடாக இருக்க போது என்று சொல்லி கருதினால், இதுக்கான அனுமதியை அரசாங்க ரீதியில மறுப்பு தெரிவித்திருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் அமைப்புகள் எல்லாமே நிறைய இலங்கையில் இருக்குது. அவர்கள் எல்லாமே சேர்ந்து இப்படி இந்த நிகழ்ச்சி வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருப்பார்கள். அப்ப அவர்கள் எல்லாமே ஏன் சொல்லல? அப்ப இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கான அனுமதி கூட நல்லூர் பிரதேச செயலகம் தான் வழங்கியிருந்தது. அப்ப அவர்கள் வந்து இந்த விடயம் தொடர்பான ஒரு புரிதல் இல்லாமல் அதுக்கான அனுமதியை வழங்கியிருப்பார்களா? இப்ப அரசாங்க ரீதியாக இதுக்கான அனுமதி வழங்கப்படுது என்று சொல்லி இருந்தாலே இது வந்து ஒரு சட்டபூர்வமான முறையில தான் அதுக்கான நிகழ்ச்சி ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று இன்றைய தினம் தான் நடைபெற்றிருந்தது. அப்ப இது வந்து ஒரு அதை வந்து நாங்கள் விமர்சனம் செய்ததில் எந்த விதமான ஒரு அர்த்தமும் கிடையாது. இதனால தான் அந்த நிகழ்ச்சி நடந்திருந்தது. அந்த நிகழ்ச்சி தொடர்பான ஒரு கருத்து கூட அவர்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்துல நான் இப்போதான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர்கள் சொன்ன விடயம் இதுதான். என்னன்னு சொன்னா, இந்த நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா, நிறைய எதிர்ப்புகளுக்கு மத்தியில தான் இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கிறது. எதிர்பார்த்ததை விட சிறந்த முறையில் நடைபெற்று முடிந்திருப்பதாக அந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி தொடர்பான நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் இது வந்து என்னுடைய கருத்து தான். என்னன்னு சொன்னா, ஆணும் பெண்ணும் இப்ப சரி சமமாக இருக்கின்ற பட்சத்தில் இவர்கள் இது செய்யலாம் இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி எந்த விதமான பாகுபாடுமே இல்லை இருக்குது. வைத்தியமாக இருந்தாலும் சரி, சமையலாக இருந்தாலும் சரி, அழகு கலையாக இருந்தாலும் சரி, கட்டடமாக இருந்தாலும் சரி, பொறியியல் இப்படின்னு சொல்லி ஆணும் பெண்ணும் நுழையாத எந்த விதமான துறைகளுமே இல்லை. இப்போ யாரும் எந்த துறைக்கும் வேணும்னு சொன்னாலும் போய் படித்துக் கொள்ளலாம், அறிவுகளை வளர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தங்களுக்கு தெரிந்த விடயங்களை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாதிரியான நிலைப்பாடு எல்லாமே இருக்கிறது. இப்படி இருக்கும்போது இது வந்து சமூக சீரழிவு, இவர் சொல்லிக் கொடுத்தால் சமூக சீர்வழியாக இருக்கணும், இது வந்து பெண்களுக்குரியது, பெண்கள் தான் இதை வந்து மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணும் என்று சொல்லி சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாமல் இருக்கின்றது. இப்போ நான் சொன்ன இந்த விடயங்கள் கூட நிறைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நான் சொன்ன விடயங்கள் என்னுடைய கருத்தாகத்தான் இருக்கிறது. இது வந்து யாருக்கு ஆதரவாகவோ இல்லாட்டி யாருக்கு எதிராகவோ நான் எந்த விதமான கருத்தையும் சொல்லல. என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதுக்கு உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் தாராளமாக என்னுடைய கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.